ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் எட்டு. ஃபஸ்ட்டு அஞ்சு கொஷின் நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். இதில் ஆறுலேருந்து பத்து வரையிலும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். பின்வருவனற்றில் முந்நூற்றி ஐந்து புள்ளி எண்பத்தி மூணு என்ற எண்ணுக்கு பொருத்தமான இடமடிப்பு கட்டம் எதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது மூணுனா நூறு, இது நூறுகள், இது பத்துகள், இது ஒன்றுகள், அதுக்கப்புறம் இது பத்தில் ஒன்று, இது நூறில் ஒன்றுன்னு வரும். அப்போது எங்கே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். நூறுகள், பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள். அந்த நம்பர் முந்நூற்றி அஞ்சு எண்பத்தி மூணுன்னு கொடுத்துக்கிறாங்களா. அப்போது செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. இதில் தவறு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு நூறில் ஒன்றுகள்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பத்தில் ஒன்றுகள் வரணும், இது மாற்றி கொடுத்துக்கிறாங்க, அதனால இந்த ஆப்ஷன் வராது. அடுத்ததில் பாருங்கள், இங்கே வந்து ஒன்றுகள் வரணும், இங்கே தான் பத்தில் ஒன்றுகள், இது மாற்றி வரணும். அப்போ இதுவும் தவறாக கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டாக கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நாலாவது பாருங்கள், நாலாவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக கொடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சுன்னு வரணும். ஆனால் இங்கே பத்தில் அஞ்சு கொடுத்துருக்காங்க, ஒன்றில் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது மாற்றி வரணும், இது தப்பாக கொடுத்துட்டுருக்காங்க. அதனால ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள். எண்பது கூட்டல் அஞ்சு கூட்டல் மூணு பை நூறு கூட்டல் நாலு பை ஆயிரம் என்ற விரிவான வடிவத்தின் தசம எண் வடிவம். இது தசமத்தில் எழுதணும். பாருங்கள், எண்பது அஞ்சு கூட்டினீங்கன்னா என்ன வரும்? எண்பத்தி அஞ்சு புள்ளி. அதுக்கப்புறம் மூணு பை நூறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பத்தில் ஒன்றாம் இலக்கம் கொடுக்கல, அதனால் கூட்டல் பூஜ்ஜியம் பெருக்கல் ஒன்று பை பத்து கூட்டல் மூணு பெருக்கல் ஒன்று பை நூறு கூட்டல் நாலு பெருக்கல் ஒன்று பை ஆயிரம்னு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பத்தில் ஒன்றாம் இலக்கம் நம்ம பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கணும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் மூணு நாலுன்னு வரும். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னது? மூணாவது ஆப்ஷன் இங்கே கொடுத்துக்கிறாங்களா, இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள். அஞ்சு கிலோகிராம் மற்றும் நாலு கிராமுக்கு சமமான தசம எண். அப்போ இது கிலோகிராமில் இருக்குது. அப்போ இது கிராமாக இருக்கிறது கிலோகிராமாக மாற்றணுன்னா மாற்றணுன்னா ஆயிரத்தால் வகுக்கணும். ஏன்னா ஒரு கிலோகிராம்னா ஆயிரம் கிராமுக்கு சமம். அப்போனா ஒரு கிராம்னா ஒன்று பை ஆயிரம் கிலோகிராமுக்கு சமம். அதனால இது ஆயிரத்தால் வகுக்கணும். பாருங்கள், அஞ்சு கிலோகிராம் கூட்டல் இது ஆயிரத்தால் வகுத்திங்கன்னா நாலால் நாலு பை ஆயிரம் கிலோகிராமாக மாறிடும். அப்போது அஞ்சோ நாலு, அப்போது இது அஞ்சு பார்த்திங்கன்னா இது ஆயிரத்தில் ஒன்று. அப்போது ஆயிரத்தில் ஒன்றுனா பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, அதெல்லாம் எதுவுமே இல்லாதனால நம்ம ரெண்டு பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போது அஞ்சு புள்ளி பத்தில் ஒன்று பூஜ்ஜியம், நூறில் ஒன்று பூஜ்ஜியம், ஆயிரத்தில் ஒன்று என்ன கொடுத்துக்கிறாங்க? நாலு. அப்போது அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு.
அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். அஞ்சு பத்துகள் கூட்டல் அஞ்சு நூறில் ஒன்றுகளின் பின்னம். இது நூறில் ஒன்று சொல்லுங்கள், அஞ்சு பத்துகள். அஞ்சு பத்துகள்னால் ஐம்பதுன்னு வரும். அதுக்கப்புறம் நூறில் ஒன்றுகள் பார்த்தீங்கன்னா பத்தில் ஒன்றுகள் கொடுக்கல, அப்போ பூஜ்ஜியம் பெருக்கல் ஒன்று பை பத்துன்னு வரும். கூட்டல் இது நூறில் ஒன்றுனா அஞ்சு பெருக்கல் ஒன்று பை நூறு. அப்போது இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பது, இந்த பூஜ்ஜியம் இருக்குங்களா, இது பூஜ்ஜியம், இங்கே அஞ்சு இருக்குதுங்களா அஞ்சு பையில் நூறு, இந்த மாதிரி பின்னமாக வரும் இதுக்கு ஆன்சர். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பத்தாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் தசம எண் ஜோடிகளில் எது சமம்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், முழு எண் நூறு, இதுலேயும் நூறு. ஆனால் இதில் புள்ளிக்கு அப்புறம் பூஜ்ஜியம் ஒன்று பத்துன்னு வருது, இதில் நூறுன்னு மதிப்பு. அப்போ இது பத்து, இது நூறு, அப்போ இது பெரிய நம்பருன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது பன்னிரெண்டு, இதுவும் பன்னிரெண்டு முழு எண். ஆனால் இங்கே ஆயிரத்தி பத்துன்னு சொல்லியிருக்காங்க, இது பத்து மட்டும். அது இது ரெண்டுமே சமம் கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பதினாறு, இதுவும் பதினாறு. ஆனால் இது படிச்சிங்கன்னா ஒன்றுன்னு படிப்போம், இது படிச்சிங்கன்னா நூறுன்னு படிப்போம். அப்போ இது அதிகம், சமம் கிடையாது. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். அஞ்சு புள்ளி ஆயிரத்தி பத்து, இதுவும் அஞ்சு புள்ளி ஆயிரத்தி பத்து வரையும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. புள்ளிக்கு அப்புறம் கடைசியில் பூஜ்ஜியம் வந்துச்சுன்னா அது இருந்தாலும் அதே மதிப்பு தான், இல்லைனாலும் அதே மதிப்பு தான் சொல்லுவாங்க. அதனால இதுதான் நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன், ஒரு ஜோடியிலே அமையும். புரிஞ்சுதுங்க? இதில் நீங்கள் பூஜ்ஜியம் சேருங்கன்னா எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. அதனால இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர் பத்தாவது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.